வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மேசத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சியை எல்லா மனிதர்களும் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய, உதவிகரமான, ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி இருக்கக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய, செல்வ செழிப்பான கௌரவமான கிரகம் குரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய தெரியும். அப்போது மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களில் முதன்மையான கிரகம் குருவாக இருக்கிறனால குரு பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே கொடுக்குங்க. அப்போ அந்த குரு பெயர்ச்சியில் சில பேர் கஷ்டப்படுறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனியுடைய தாக்கம் ஒரு சில இடத்துக்கு விலகும் பொழுது அந்த நன்மைகள் தடைபடும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய அவயோக தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடுபலன்கள் ஜாஸ்தியாகவும் நல்ல பலன்கள் கம்மியாகவும் நடக்கும். அப்போ குரு பெயர்ச்சினால ஒரு மனிதனுக்கு கெடுதல் நடக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா வருடக்கோள்களில் பார்த்துட்டிங்கன்னா குரு, சனி, ராகு கேது பயிற்சியை நம்ம பார்க்குறோம். ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இன்னதான் பலனை கொடுக்குன்னு அறுதிட்டு யாரும் பலன்கள் எடுத்துட முடியாது. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக பலன் எடுத்துடலாம், கெடுதல் மட்டுமே செய்யணும் எல்லா ஜோசியக்காரங்களும் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசியில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய கைரேகையும் வேற, ஒவ்வொரு மனிதனுடைய கண் கருவிலேயே வேறையா இருக்கிறதுனால பலன்கள் மாறுபடத்தான் செய்யும். தனி மனித ஜாதகத்தில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் எல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் மிகுதியாக நடக்கும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்து ஆறு கூடிய எட்டு கூடிய தசை நடந்துட்டு இருக்குது, ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல கூடிய கிரகங்களோட தசை நடக்குது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் குறைச்சி நடக்குங்க, கெட்ட பலன்கள் மிகுதியாக நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ கோச்சார பலன்கள் எடுத்து பார்க்கும் பொழுது சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் லக்னாதிபதியை வச்சு அடிப்படையாக வச்சு பார்க்க போகிறோம். அப்போ தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நூறு சதவீதம் துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க.
அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த ஒன்பது பாதத்தில் பிறந்தவங்களும் மேசராசி என்பவர்கள். மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ராசியோட அதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால பிடிவாத குணம், வைராகிய குணத்தை கொண்டு எந்த ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும். உங்கள் ராசியிலிருந்து விலகி மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு பிறகு ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மிக மேன்மையான அற்புதமான பலன்களை மட்டுமே உங்களுக்கு கொடுக்க போறார். மேச ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல உங்களுக்கு என்னெல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்றேங்க. அது உங்க வாழ்க்கையில பொருந்தி போனா மட்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இல்லைன்னா உங்க பொன்னான நேரத்தை தயவு செய்து வீண் பண்ணிக்காதீங்க. ஏன்னா குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. தனி மனித ஜாதகம் மட்டும்தான் துல்லியமான பலன்கள் எடுக்கிறதுக்கு பயன்படும். குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்குமே இருபதுல இருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான் செயல்படும்னு புரிஞ்சுங்க. குரு கடந்த காலத்துல மேச வீட்டுல சனியோடைய பார்வையில் இருந்த காரணத்தினால பணம் சார்ந்த விஷயத்துல பெருத்த அடி விழுந்திருக்கும், பொருளாதார முடக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா குரு தான் தனகிரகம், புத்திர காரகன். அப்ப குருவை பொறுத்த வரைக்கும் சனியோடைய பார்வை வாங்கக்கூடாது, ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்ப கடந்த காலத்துல கொஞ்ச நாள் ராகுவோட இணைவில் இருந்தாரு, சனியோட பார்வையில் இருந்தார். அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பெருத்தடி மேசராசி என்பவர்களுக்கு விழுந்திருக்கும். அது மட்டும் இல்லாம சனி எந்த இடத்த பார்க்கறாரோ அந்த இடத்துல கண்டிப்பா கெடுத்திருப்பார். சனிக்கு மொத்தம் மூன்று பார்வைகள், மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் உங்க ராசியவே பார்க்கிறார். அப்ப கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மனதுல தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாம பல காரியத்தை தப்பு தப்பா செஞ்சு மனதுல சங்கடத்தையும் வலி வேதனையும் உணர்ந்திருப்பீங்க ஒரு சிலர் மட்டும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால ஐந்தாம் இடத்தை பார்க்குது. ஐந்தாம் இடம்ங்கிறது மனம் சார்ந்த பகுதி, குழந்தைகளுடைய கல்வி, புத்திரஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதியரை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுக்கு நிறைய மருத்துவ செலவு பண்ணி பணத்தை வீண் விரயம் பண்ணியிருப்பீங்க. ஐந்தாம் இடம் தான் பூர்வீக சொத்து. அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது தேவையில்லாத வில்லங்கம், மன உளைச்சல், வேதனை பூர்வீக சொத்துனால ஏற்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்க்கறதுனால கடந்த காலத்துல குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அறியாத பருவத்துல காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி தாய் தகப்பனுக்கு அவ பெயரை தேடி கொடுத்துருப்பாங்க. அப்போ ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானமாக இருந்து மனம் சார்ந்த பகுதியாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மனிதர்களுக்கு மனதில் நிம்மதியே இருந்திருக்காது. எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அந்த விஷயம் தள்ளி தள்ளி போகிறதுனால மனதில் குழப்பம், தடுமாற்றம், வலி, வேதனை இத்தனையுமே நீங்கள் கடந்த காலத்தில் உணர்ந்திருப்பீங்க.
சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால மேச ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, வாகன விபத்து, ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, இப்படிப்பட்ட இடத்தை சனி பார்க்கும் பொழுது பெரும்பாலான மனிதர்களுக்கு கெடுபலன் இல்லாமல் இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு வாகன விபத்து, செய்யாத குற்றத்திற்கு அவப்பெயர், அசிங்கம், கேவலம், மன உளைச்சல், பயம், தீராத கடன், பணம் சார்ந்த விஷயத்தில் சிக்கிறது, ஜாமீன் போட்டு சிக்கிறது, இப்படி பல விஷயத்தினால தேவையில்லாத சங்கடத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு காலமாக தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். காரணம், குருவை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோடைய அதிநட்பு வீட்டில் இருந்தாலும் கூட சனியுடைய பார்வை வாங்கியிருக்கிற சிறப்பு கிடையாது. ராகுவோட சில காலம் ஆரம்பத்தில் இணைஞ்சிருந்தார், அதுவும் சிறப்பு கிடையாது. ராகுவோட இணையிறதோ சனியுடைய பார்வையில் இருக்கிறதோ மிகப்பெரிய அளவில் மேசராசி என்பவர்களுக்கு அடியை தான் கொடுத்துட்டு போயிருக்கும். மேசராசிக்கு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதியே குரு தான். அந்த குரு சனியுடைய தாக்கத்துக்கு உட்பட்டதுனால தாம்பத்திய வாழ்க்கை பெரும்பாலான மனிதர்களுக்கு மேசராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் கெட்டு போயிருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைகளுக்காக பிரிஞ்சிருக்கிறது, வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கிறது, ஏதோ ரூபத்தில் தாம்பத்திய வாழ்க்கை கெட்டு போயிருக்கும். அப்போ மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பல மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்திருந்தாலும் கூட சில மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைகள்னால அசிங்கம், கேவலம், அவப்பெயர், செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம், லாபங்கிற விஷயமே இல்லாமல் பெருத்த நஷ்டம், இது மாதிரி பல விஷயத்த மேசராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கான காரணத்தை நான் சொல்லியாச்சு. ஆனால் குரோதி ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே நடக்க போகுதுங்க. குரு பாக்கியாதிபதி, தாம்பத்திய ஸ்தான அதிபதி. இப்போ மேசராசிக்கு தாம்பத்திய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய குரு சனியுடைய தாக்கத்துக்கு உட்பட்டதுனால கடந்த காலத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா குரு சுபருடைய சுக்கிரனுடைய வீட்டுக்கு இரண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு வரும் பொழுது மீண்டும் குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக கணவன் மனைவி வாழ போறீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்க போகுது. ஒரு சில இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் அமைப்பு இருக்கிறதுனால பெத்தவங்களோட சம்மதத்தோட நல்ல முறையில் திருமண வாழ்க்கை அமைய போகுதுங்க. அதே மாதிரி தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு சுபரோட வீட்டில் இருக்கிறதுனால பணம் சார்ந்த முடக்கத்திலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் மேசராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு பெருத்தளவில் சனியுடைய தாக்கத்துக்கு உட்பட்டு கெட்டு போயிருந்தாலும் கூட வரக்கூடிய இந்த ஒரு வருட காலம் குரு சுபரோட வீட்டிலிருந்து எந்த பாவகிரகத்தோட சேர்க்கை தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுனால மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே மேசராசி என்பவர்கள் அனுபவிக்க போறீங்க. சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கும் பொழுது பெண்களுக்கு ஆதாயம், பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், ஜவுளி, கலை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக தான் குரு பயிற்சி இருக்க போதுங்க. கோச்சார பொது பலன்களை பார்க்கும் பொழுது ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரன் அடிப்படை வச்சு தான் நம்ம பார்க்குறோம்.
சந்திரனுக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது மிக மேன்மையான அபரிமிதமான நல்ல பலன் மட்டுமே குரு கொடுப்பார். அப்போ மேச ராசிக்கு இரண்டாம் இடமா இருக்கக்கூடிய தனஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால உங்க வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்றுக்கு சேரக்கூடிய சந்தர்ப்பம், குழந்தை இல்லாத நபருக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம், பொருளாதார மேன்மை, செய்யக்கூடிய தொழில் அபரிமிதமான வெற்றி, இதெல்லாம் கொடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வருஷம் முழுவதுமே மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே மேசராசி என்பவர்களுக்கு குரு கொடுக்க போறார். அப்ப குருவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திலிருந்து தன்னோட ஐந்தாவது பார்வையினால மேச ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்க போறார். ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதிஸ்தானம். அப்படிப்பட்ட துர்ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது கெடுபலன் அத்தனை குறைஞ்சு நல்ல பலனா மாறப்போகுதுங்க. குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குரு மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமாக இருந்து ஆறாம் இடம் துருஸ்தானத்தை பார்க்கறதுனால மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் தீர்க்க முடியாத கடனில் சிக்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பணமே வரல, கடனே கட்ட முடியல, மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்குள்ளா இருக்கிறீங்க அப்படின்னா குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால பரிபூர்ணமாக கடன் கட்டக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். நல்ல முறையில் லோன் கிடச்சி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள்லாம் குடும்பத்துக்குள்ளே பண்ணுவீங்க. ஏன்னா குரு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ குடும்பத்துக்குள்ளே நல்ல காரியங்கள் நடக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குறார், நல்ல காரியங்களுக்காக லோன் கிடைக்கும். ஆறாம் இடம் வியாதிஸ்தானம். ரொம்ப நாளாக மருத்துவ செலவு பண்ணி தீர்க்க முடியாத வியாதியில் சிக்கியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல மருத்துவர் மூலியமாக பரிபூரண குணமாவீங்க. அப்போ ஆறாம் இடம் சத்ருஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால எதிரிகள் இருந்தாங்கன்னா, சங்கடத்தை நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இழுக்கடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் பைசலா போகக்கூடிய வாய்ப்போ அல்லது உட்காந்து பேசி சுமூக தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமோ இருக்கிறதுனால எதிரிகள் அத்தனை பேருமே உங்கள்கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. அப்போது குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. எட்டாம் இடம் துருஸ்தானம். ஆயுள், கண்டம், விபரீத மரணம், விபத்து, மேலே இருந்து கீழே உழுகுதல், அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை. இப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது இது மாதிரி எந்த கெடுபலன்களும் வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நடக்காது. உங்கள் தனி மனித ஜாதகம் அவயோக ஜாதகமாக இருந்து உங்கள் தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்துட்டு இருந்தா கூட குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பெரிய அளவில் எந்த விதமான கெடுபலனும் மேசராசி என்பவர்களுக்கு நடக்காதுங்க. அந்த குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால மேசராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். எப்பயுமே குரு ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட துறைக்காக போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக குரு இரண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்த தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட படிப்பில் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வந்தே தருவீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட வீடாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சார்ந்த துறையில் போகக்கூடிய சந்தர்ப்பம் மேசராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குரு மேசராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வளையம்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோட ரிஷப ராசியில ஸ்திர ராசியில இருக்கிறதுனால நிலையான வருமானம் கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. குரு இரண்டாம் இடத்துல ஸ்திர ராசியில் இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீண்ட நெடிய நாட்கள் நிலைச்சு நிற்க போகுது. செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு இரண்டாம் இடத்துலேருந்து மேசராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. குரு எட்டாம் இடமா இருக்கக்கூடிய செவ்வாயோட வீட்டை பார்க்கறதுனால பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட், விவசாயம், கட்டடம், கட்டுமானம் சார்ந்த தொழில் மூலியமா உங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் இந்த குரு பயிற்சி தரப்போகுதுங்க மேசராசி அன்பர்களுக்கு. யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய காவல்துறை, போக்குவரத்து துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த பதவி வரக்கூடிய காலமாக மேசராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. குரு இரண்டாம் இடத்துல இருந்தாவே குதூகலமான குடும்ப வாழ்க்கை, ஒற்றுமையான மனமகிழ்ச்சியான வாழ்க்கை அமைஞ்சே தருங்க. எவ்வளோ குழப்பங்கள், பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாமே இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு மனமொத்த தம்பதியரா திருப்திகரமான வாழ்க்கை மேசராசி என்பவர்கள் வாழ போறீங்க. குரு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமா இருக்கக்கூடிய தர்மத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்து மேசராசிக்கு பத்தாம் இடமா இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், பொது காரியங்கள், கல்வி நிறுவனங்கள் இது மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் முன்னாடி நின்று செலவு பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட நல்ல காரியத்துக்காக நிதி உதவி கொடுப்பீங்க. அப்போ மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு மேசராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறது தொழில் மூலியமா மிகச்சிறந்த ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய காலமாக மேசராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் எப்படிப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உணவு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், அழகு ஆடம்பரம் சார்ந்த தொழிலாக இருக்கலாம், நகை ஆபரண தொழிலாக இருக்கலாம், எல்லா தொழிலுமே மேசராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பொன்னான காலமாக தான் குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுதுங்க. மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிலப்புலங்கள் பிடிக்கணும், சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க. குரு இயற்கை சுபர், அவர் சுபரோட சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால சுகபோகமான வாழ்க்கையை மேசராசி என்பவர்கள் இந்த குரு பயிற்சி மூலமாக அனுபவிக்க போறீங்க. பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் தான், ஆனால் குருவுக்கு எழுபத்தொம்போது சந்திரன் இருக்கிறதுனாலையும் கிரகங்களே பெருத்த கிரகமாக இருந்து வாயு கிரகமாக இருந்து எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை குருவுக்கு இருக்கிறனால தான் குருவை இயற்கை சுபர்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இயற்கை சுபரான குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே மிக மேன்மையாக நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். குறிப்பாக மேச ராசி என்பவர்களுக்கு மேசத்தோட அதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் அதிநட்பு கிரகங்களாக இருக்கிறதுனால மேசராசி என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள குதூகலமான மகிழ்ச்சி, குடும்பத்துக்குள்ள சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமண வாழ்க்கை, இதெல்லாம் அமைச்சு கொடுத்து திருப்திகரமான குடும்ப வாழ்க்கை அமைக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறதுனாலையும் குரு எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுனாலையும் மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சு, செய்யக்கூடிய தொழில ஆதாயம் கிடைச்சு, கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்ந்து, குழந்தைகள் மூலியமா தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் கிடைச்சு, குழந்தை உயர்ந்த மதிப்பெண் எடுத்து சிறப்பான வாழ்க்கை தான் மேசராசி என்பவர்கள் வாழ போறீங்க. மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியாகவும் பன்னெண்டாம் இடத்த அதிபதியாகவும் குரு வருவார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகம். பன்னெண்டாம் இடங்கிறது தாம்பத்திய சுகம், வெளிநாட்டு பயணம். அப்படிப்பட்ட அடுத்த அதிபதியாக இருந்து சுபருடைய அருமையான சுக்கிரனோட வீட்டில் குரு வலயத்துல குரு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் வேலையோ தொழிலோ அமைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு இது மிகச்சிறப்பான காலமா இருக்க போகுதுங்க. பொதுவாகவே மேசராசி என்பவர்களுக்கு குரோதி ஆண்டு வரக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறதுனால டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, மருத்துவராக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ஏஜென்சி நடத்திட்டு இருக்கிறீங்க, அல்லது ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறனால பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் தொழிலிலும் நல்ல லாபம் கிடைக்குங்க. இரண்டாம் இடம் சுக்கிரனோட வீடாக இருக்கிறனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பெண்களே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகச்சிறப்பான காலமாக இந்த குரோதி ஆண்டு வரக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் மேசராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடம், எட்டாம் இடம் அசுபஸ்தானத்தை பார்க்கறதுனால கெடுபலன் அனைத்தும் குறைந்து, பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைச்சு சிறப்பான வாழ்க்கை மட்டுமே மேசராசி என்பவர்கள் வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. குரு பயிற்சி மேசராசி என்பவர்களுக்கு எந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான லாபம் ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சோம். அந்த வீடியோ முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும்போது எல்லாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்கிறதுனால அந்த வீடியோ போடலை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மேசராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெயர் அல்லது பாலினம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. நாற்பது நாளைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பதில் கொடுப்போம். ஏன்னா நாங்கள் ஒருத்தர் தான் எல்லா விஷயத்தையும் மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களுக்கு பதில் கொடுக்குறதுல தாமதம் ஏற்படலாம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.